அரை மூடி தேங்காய் மூடியில் பாதி எடுத்து துருவி வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை கொஞ்சம் வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 5-6 பல் பூண்டு. இதில் வந்து அரைக்கிறதுக்கு கொஞ்சம் ஜீரகம், சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இந்த பூண்டு பல் 5-6 பல் முழுசாகவே போடலாம், உரிக்க வேண்டியதில்லை, அரைக்க தானே போகிறோம். அப்புறம் இந்த பொட்டுக்கடலை அரைச்சிடலாம். இந்த பேஸ்ட்டாக இந்த குழம்பு செய்கிறதுக்கு இதை அரைச்சி எடுத்துடலாம். பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். அடுத்தது வந்து இந்த கத்திரிக்காய், ஒரு கத்திரிக்காய், ஒரு தக்காளி, ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய். இந்த உருளைக்கிழங்கும் இந்த மொச்சக்காயும் வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த குழம்பு செய்கிறதுக்கு அரிஞ்சிடுறேன். அடுப்பில் வந்து இந்த குழம்பு வைக்கிறதுக்கு கடாயை வச்சுருக்கிறேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த கரண்டியில் ஒரு ஸ்பூன், பெரிய கரண்டி தான் இது. வேணும்னா ஊற்றிக்கலாம். நாங்கள் எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றுவோம். எண்ணெய் காயட்டும். இந்த தக்காளி, கத்திரிக்காய், வெங்காயம், பச்சை மிளகாலாம் அரிஞ்சு வச்சுருக்கேன். வேக வச்ச உருளைக்கிழங்க நறுக்கி வச்சுருக்கேன். இதில் வந்து முதல்ல பச்சை மிளகா போட்டுக்கலாம். முழுசாக போட்டால் வெடிக்கும்னு அரிஞ்சிருக்கேன். அது வெங்காயம் போட்டுக்கலாம். அரிஞ்சு வச்ச வெங்காயம், கத்திரிக்காய், அந்த ஒரு கத்திரிக்காயை மெலிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த ஒரு தக்காளியை வந்து துண்டு துண்டாக அரிஞ்சு வச்சுருக்கேன், 4 துண்டாக.
இதில் வந்து மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள் 2 ஸ்பூனு, இது வீட்டில் வச்ச மிளகாத்தூள் குழம்புத்தூள் அது ஒரு ஸ்பூனு, இது அரை ஸ்பூனு மஞ்சள்தூள். இதை அதில் சேர்த்துடலாம். இது உப்பு தேவையான அளவு உப்பு. இது வந்து அரிசி களைஞ்ச தண்ணி வச்சுருக்கிறேன், ஊற்றிடலாம். நனையிற அளவு இருந்தால் போதும், வேகிற அளவுக்கு இருந்தால் போதும். இதில் மொச்சை நல்லா வெந்துருச்சு. அதனால இந்த மொச்சையை இன்னொரு தடவை போட்டுக்கிறேன். இது வந்து குட்டி குட்டியாக இருக்குது. இந்த மொச்சை தான் கிடச்சிச்சு, பெரிய மொச்சை கிடைக்கல. எப்படி கொதி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வேகணும். இந்த கத்திரிக்காயெலாம் வெந்த அப்புறம் தான் உருளைக்கிழங்கு போட முடியும். இப்போ உருளைக்கிழங்கு வேக வச்சது இந்த கலரில் இருந்தால் தான் தேங்காய் ஊற்றும் போது கரெக்டாக இருக்கும். கத்திரிக்காய் வந்து முக்கால்வாசி வெந்திருக்கு, மசிஞ்சது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து இந்த வேக வச்சு அரைஞ்ச உருளைக்கிழங்கு போட்டுக்கணும். உருளைக்கிழங்கு மொச்சையும் வேக வச்சேன். அந்த தண்ணி வந்து எடுத்துடணும், இல்லைன்னா வாய்வு வரும். வேக வச்சு வடிகட்டிடணும். எந்த காயுமே, அதாவது இந்த பயிர் சம்மந்தமானதை வந்து வேக வச்சு வடிகட்டிடணும். அப்போ தான் வாயு இருக்காது. இப்போ இதில் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றி வச்சுருந்தேன், இதை ஊற்றிடலாம். இப்போ இது வந்து ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது, ஒரு 2 கொதி தான் கொதிக்கணும். உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கலாம், கடைசியாக போட்டுக்கலாம்.
பாருங்க, கொதி வருது. இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுக்கலாம். இந்த சின்ன இந்த தாளிப்பு கரண்டி வச்சுருக்கிறேன். இதில் இந்த கரண்டி அளவு தான், குழிக்கரண்டி, சின்ன கரண்டியில் தான் நான் ஊற்றுவேன் தாளிக்கிறதுக்கு. அதுக்கு தேவையானது வந்து வெங்காயம் பொடியாக கொஞ்சம் அரிஞ்சு வச்சு எடுத்து வச்சுருக்கேன். சோம்பு, இந்த பட்டை 1, 3 கிராம்பு, கருவேப்பிலை. இந்த பட்டையை போட்டுக்கணும். இந்த 3 கிராம்பு சிம்மில் தான் செய்யணுன்னா கருகி போயிடும். இந்த சோம்பு, இது 1 ஸ்பூன் சோம்பு. இதில் வெங்காயத்தை போட்டுக்கணும். இந்த கருவேப்பிலை போடணும். இதில் வந்து இந்த குழம்புல வந்து புளி சேர்க்கலை, இஞ்சி பூண்டு சேர்க்கலை. இது மாதிரி இங்கே செஞ்சுருக்கலாம், எனக்கு தெரியாது, செய்து பாருங்கள். நான் இப்படி புளி இல்லாமல் கறின்னு சொல்லுவோம் நாங்கள். புளி இல்லாத குழம்பு கறி குழம்பும்போம். ஆனால் கறி குழம்புல வந்து இஞ்சி பூண்டு சேர்ப்போம். இதில் இஞ்சி பூண்டு சேர்க்கலை. ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. இது கெட்டியாகிடுச்சு பாருங்க. குழம்பு அலசி இதில் ஊற்றிக்கிட்டோம்னா அதில் இருக்கிற எண்ணெயெல்லாம் கொஞ்சம் இதில் வந்துடும். உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், மொச்சை கறி குழம்பு வச்சுருக்கேன். நீங்கள் செய்து பாருங்கள் வீட்டில். நல்லா இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.